ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அது தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், இந்த மாதிரி வருஷப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம், ரிஷபத்தில் குரு வக்ரகதியில் இருக்கார், கடகத்தில் செவ்வாய் இந்த வாரத்தில் இருக்கார், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன் சூரியன், தனுசுவில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் வக்ரகதி அடைகிறார். செவ்வாய் வக்ரகதி அடைகிறார் என்னைக்கு? மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. அதாவது நீச்சமாக இருந்து வக்ரம் பெறதுனால அது ஆட்சி உச்சத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் செவ்வாய் இந்த வாரம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். எல்லாருக்குமே வந்து செவ்வாயினால் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் உருவாகும். அது தவிர பார்த்தீங்கன்னா சுக்கிரன் எவ்வளோ நாளாக தனுசுல இருந்தவர் மூணு பன்னெண்டு அன்னைக்கு மகரத்துக்கு போகிறார். இதுவும் வந்து ஒரு பெரிய ஏற்றம். காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது இடத்துல வந்து சுக்கிரன் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். அதனால் வந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் ஒரு ஒரு ராசிக்குன்னு பார்க்கலாம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரத்தில் வர சதுர்த்தி. வர சதுர்த்தின்னா என்ன அப்படின்னா வரங்களை அள்ளித்தரும் சதுர்த்தி. இந்த பொதுவாகவே பார்த்தோம்னா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம், வர சதுர்த்தின்னு சொல்லுவோம். ரெண்டு வகையான சதுர்த்திகள். வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை வர சதுர்த்தி அப்படின்னு, தேய்பிறையில் வர்றதை சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. வர சதுர்த்தியில் என்ன அப்படின்னா, நீங்கள் போய் விநாயகரை சேவிச்சுட்டு ஒரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்தாலேனால் அங்கே கேட்கிற வரங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்றதுனால என்னென்ன வேணுமோ உங்களுக்கு அது எல்லாத்தையும் கேட்டேன்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வர சதுர்த்தி என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் தேதி என்றைக்கு, அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வர சதுர்த்தி. அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை சேவிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷம். அதற்கு அடுத்த நாள் சஷ்டி விரதம் இருக்கிறது. சதுர்த்தி கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் வந்துடுறது அடுத்த நாள் அன்னைக்கு, அதாவது ஆறாம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம்.
குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு இருப்பவர்கள் சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லக்கூடியது. அது தவிர பார்த்தாலேயானால் சஷ்டி விரதத்தினால எல்லா வித துன்பங்களும் உடல் நிலையில் ஏற்றம் வரும். ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால. அதை தவிர வந்து கடன் எல்லாமே இல்லா கழியக்கூடிய வாய்ப்பு, எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம், இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த சஷ்டி விரதம் பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன அப்படின்னும்பொழுது உங்களுடைய பிறந்த ராசிக்கு கோச்சார பிரகாரம், இன்றைய கோல்சார பிரகாரம் எட்டாம் இடத்துல சந்திரன் மறையக்கூடியதை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் சந்திரன் மதிகாரகன்றவர் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் புதுசாக முயற்சிகள் வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் அதெல்லாம் போகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அந்த ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராஜெக்ட்டுக்குன்னு அன்றைக்கி வந்து நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதுன்னா பிரச்சனைகள் வரும். சரி, இந்த காலகட்டத்தில் ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, அருகில் இருக்கக்கூடிய கோவிலில், அதாவது இப்போது வர சதுர்த்தி வேறு வருது, அதனால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் பால் அபிஷேகத்துக்கு பசும்பால் வந்து ஒரு அரை டம்ளர் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயாயின் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர், இது வரலும் எனக்கு அனுப்புங்க. நான் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். நீங்கள் என்னுடைய கட்டணத்தை போட்டுட்டு யூடிஆர் நம்பர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. அதற்கு பிறகு நான் உங்களுக்கு ஜாதகத்தை போடுறேன். ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது சந்திரன் எந்த நட்சத்திர பாதையில் பாகையில் இருக்கார், அவர் வந்து எந்த பாதத்தில் இருக்கார் அப்படின்றத பார்க்கணும். அதை தவிர லக்னம் எந்த பாதத்தில் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். இந்த சந்தி எதுக்கு பார்க்கணும்னா, எனக்கு தெரிஞ்ச நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு இருக்கிறவாள்லாம் வந்து கோவிலில் சங்கல்பம் பண்ணிக்கும்போது மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசியில் இருக்கும்னு நினச்சின்னு பண்ணிட்டு இருக்கா இது வரலும். ஆனால் அவள் ரிஷப ராசியிலே இருக்கா. மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கா, சந்தியில் மூணாம் பாதத்தில் அவள் இருக்கிறது ரெண்டாம் பாதம் நினச்சின்னு அவள் பண்ணிட்டு இருக்கா. அதே மாதிரி பார்த்தாலேனால் விசாக நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருப்பா. விசாக நட்சத்திரம் துலா ராசியில் இருப்பா. ஆனால் விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள். அதனால் எந்த பாதத்தில் இருக்கோம் அப்படின்றதே தெரியாமல் ஒரு குத்து மதிப்பாக ஒரு இது ஒரு நட்சத்திரத்தை வச்சுட்டு அவள் சொல்லிட்டு இருக்கா. ஏன்னா உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய பாதங்களில் மாற்றங்களும் ராசியின் மாற்றங்களும் அதிகமாக வரும். அதே மாதிரி லக்னத்துக்கும் வரும். அதே மாதிரி லக்னத்துலேயும் மாறுபடு வரும்பொழுது உங்களுக்கு இந்த லக்னத்துக்கு இவர் ஏற்றவர் சுபர் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பண்ணிகிட்டு இருப்போம். அந்த காலகட்டத்தில் நிறைய தோல்விகள் வரும். வெற்றி வரும்னு நினச்சிட்டு நம்ம பார்த்துட்டே இருப்போம். எல்லா இடத்துலையும் அடி விழும். பெரிய து என்ன தோல்வியில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக எழுந்துக்க முடியாத அளவுக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து லக்ன சந்தியை பார்த்து லக்ன புள்ளி எங்கே வருதுன்னு பார்த்து அந்த புள்ளி வந்து இந்த ஜாதகனுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தசையா புக்தியா அந்தரமமா சூக்ஷமமா இது எல்லாத்தையும் பார்த்து இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் எந்த அளவுக்கு இவளுக்கு கை கொடுக்கறது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு பலன் சொல்கிறேன். எளிய பரிகாரங்கள் என்னன்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போது இந்த வாரம் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வந்தாலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் வேலை மாறுதல்கள் வரும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக வேலை மாறுதல் வரும். உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் நீச்சப்பட்டிருக்கார். நீச்சப்பட்டிருக்கிறதுன்றது வந்து அஞ்சு பத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது ஒரு திரிகோண கேந்திர ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். இவர் வந்து ஒரு மிகப்பெரிய யோகர். உங்களுக்கு உங்கள் இந்த மிகப்பெரிய யோகரானவர் உங்களுடைய ராசியிலேயே நீச்சப்பட்டு போயிருந்தாலும் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஆரம்பிக்கிறதுனால பரிவர்த்தனை யோகத்தில் ஆரம்பிக்கிறதுனாலையும் ஆட்சி பெற்றதற்கு சமம். அதற்கு பிறகு மூணாம் தேதி அன்னைக்கே செவ்வாய் வக்கரகதியாரர், நீச்சத்தில் வக்கரகதியாரது பெரிய விசேஷம். அது உச்சத்தை குறிக்கக்கூடியது. அதனால் பார்த்தாலேயானால் உங்களுக்கு திடீர் ராஜயோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ஆறு பதினொன்று பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். வக்கரம் பெற்ற குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோ யோகத்தில் இருக்கார். மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் பண அதாவது தொழிலில் அதீத லாபம் வரும். திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல அதாவது ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் அவர் வந்து குரு வீட்டில் இருக்கார். ராகு குரு வீட்டில் இருக்கிறதும் குரு வக்கரகதி அடைகிறதும் ரொம்ப நல்லது. ஏன்னா ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போகும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கா. இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கவாள் கண்டிப்பாக குழந்தை பிராப்தி உண்டு. திருமண யோகமும் நிச்சயமாக உண்டு. ஏன்னா இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே பார்த்தலையானால் குரு சுக்கிர பரிவர்த்தனை இருக்க ஒன்று, ரெண்டாவது வந்து குரு வக்கரகதியில் இருந்தாலும் ஒன்பதா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை அவர் பார்க்குறார் வக்கரகதியில் இருக்கும்போது. அதுக்கப்புறம் சுக்கிரனும் மூணாம் தேதி மாறும் பொழுது அந்த சுக்கிரனையும் பார்க்குறார். ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்து குரு வக்கரகதியில் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தலையானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் தேதி மாலை ஒரு நாலரை அஞ்சு மணி வரல வருகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் அஞ்சாம் இடத்துக்கும் உங்களுடைய ராசிக்கும் அதிபதி, அஞ்சாம் இடத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் பெறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதை தவிர வந்து ப பரிவர்த்தனை யோகம் பெறதுனால அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதனால் குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கவா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தலையானால் இந்த வாரத்தில் உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். இது ரெண்டாம் தேதி மாலையிலிருந்து நாலாம் தேதி இரவு ஒரு பதினோரு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. ஏற்கனவே எட்டாம் இடத்துல ச சனி இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமையும். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல சந்திர பகவான் வர்றார். ஏழாம் இடத்துல சந்திர பகவான் வரும்போது சுக்கிரனோடு சேர்ந்துருக்கார் சப்தமத்தில். இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். திருமணத்திற்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியிலே நீச்சப்பட்டிருந்தாலும் வக்கரகதியாரர், அது வந்து நீச்ச வக்கரகதியாக இருக்கிறதுனால உச்சத்துக்கு சமானம்னு சொல்கிறோம். இது வந்து மூணாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறது. மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திடீர் லோ யோகங்கள் வரும். தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும்போது திருமண பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சந்திரனும் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். அதாவது ப நாலாம் தேதி மாலையிலிருந்து ஏழாம் தேதி, அதாவது நாலாம் தேதி இரவு பதினோரு மணிலேருந்து ஏழாம் தேதி காலை ஒரு நாலரை அஞ்சு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போகிறார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. சனி சந்திரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். உடல்நிலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையற்ற காசிப்ஸ் பண்ணாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
ஒன்பதாம் தேதி காலை ஒரு எட்டு ஒம்பது மணி வரலும் சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கார். அதனால் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. சந்திராஷ்டமம், அஷ்டமத்தில் சனி, இது எல்லாமே சேர்ந்து வருது. ரொம்ப பொறுமையாக இருக்கிறது. வேலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்கோ. உங்களுடைய மேல் பார்வையாளர்களோட கொஞ்சம் ஜாகிரதையாக பழகுங்க. கண்டிப்பாக தவறான வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடும். அதன் மூலியமாக பிரச்சனைகள் வெடிக்கக்கூடும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த வெஜிடபிள்ஸ், அதாவது எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள், பழங்கள், அதை தவிர வந்து இது தண்ணீரில் வாழக்கூடிய ஊ உயிரினங்கள், இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம். தண்ணீர், பால், இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோயிலில் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.